கொசுவத்தி மேட் யூஸ் பண்ணாமல் இயற்கையான முறையில் கொசுவை விரட்டுறதுக்கு சூப்பரான மெத்தடு இந்த வீடியோவில் பார்க்கலாம். கொசு தொல்லை அதிகமாக இருக்குது. உடனே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா காயில் இது மாதிரி எடுத்து யூஸ் பண்ணுவோம். அப்படி இல்லாட்டி லிக்விடை போட்டு கொசுவை கொல்லணும்னு நினைப்போம். ஆனால் அதில் இருக்கிற பிரச்சனைகள் நிறைய இருக்குது. இயற்கையான வழிமுறையில் கொசுவை எப்படி விரட்டுறதுன்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இயற்கையான வழிமுறையில் தான் விரட்டணும்னு ஏன் சொல்கிறேன் அப்படிங்கிற காரணத்தையும் நான் சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மொத்தம் 3 டிப்ஸ் சொல்லியிருக்கேன். 3ல் ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணாலும் நல்ல ரிசல்ட் இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டெப் இதுதான், சிம்பிளான மெத்தட் தான். இந்த மெத்தடை யூஸ் பண்ணி கூட நீங்கள் செய்யலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் எடுத்துக்கலாம். கேஸ்டர் ஆயில்னு சொல்லுவாங்க, இதை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு திரியை போட்டுட்டு 3 கற்பூரத்தை மட்டும் இதில் நல்லா இது மாதிரி பொடியாக்கி விட்டுட்டு திரி நல்லா ஊறினதுக்கப்புறம் நீங்கள் விளக்கு ஏற்றி வச்சிங்க அப்படின்னா 100% கொசு கண்டிப்பாக உள்ள வீட்டுக்குள்ளே என்ட்ராகாது. காரணம், அந்த கற்பூரமும் நம்ம விளக்கெண்ணெயோட ஃப்ளேவர் வந்து கொசுங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்காது. இதை நீங்கள் கூகுளே சர்ச் பண்ணிக்கலாம். ஈவினிங் 5 to 6 தான் கொசுவோட என்ட்ரன்ஸ் அதிகமாக இருக்கும். அந்த டைமில் நீங்கள் கண்டிப்பாக இதை செஞ்சீங்க அப்படின்னா இயற்கையான வழிமுறையில் நம்ம வந்து கொசுவை விரட்டுறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் இது. அடுத்து ஒரு டிப்ஸ் பார்க்கலாம். இந்த டிப்ஸ் ரொம்ப ஃபேமஸ். ஈஜிப்டுக்காரங்களோட பண்டைய காலத்து மெத்தடு தான் இது. காஃபி பவுட்ரு வாங்கிக்கலாம். ஃபில்டர் காஃபி பவுடரோ இல்லாட்டி நார்மல் அரோமா காஃபி பவுடரோ ஏதாவது 5 ரூபா பாக்கெட் ஒன்று வாங்கிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மெத்தடு உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு இது கண்டிப்பாக புதுசாக இருக்கும். இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். காஃபி பவுடரை வந்துட்டு நல்லா கொட்டிட்டு 3 கற்பூரம் அதில் வந்து நம்ம பொடி பண்ணி போட்டுட்டதுக்கப்புறம் நம்ம இதை வந்துட்டு பற்ற வச்சுட்டு எரிய விட்டோம் அப்படின்னா அதுலேருந்து வரக்கூடிய அந்த அரோமா, அந்த ஸ்மெல்லு வந்துட்டு கொசுகளுக்கு கண்டிப்பாக பிடிக்கவே பிடிக்காது. என்ட்ரன்ஸே ஆகாது. செத்து மடிகிறத நீங்கள் கண்ணு முன்னாடியே பார்க்கலாம். கொசு வந்து ரொம்ப டேஞ்சருங்க. நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்த மாதிரி ஏன் இயற்கையான வழிமுறையில் போகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். என்னோடய அக்கா பொண்ணை வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் இருமுறான்னு கூட்டிகிட்டு போயிருக்கும்போது அப்போ அவர் சொல்கிறாரு, டாக்டர் சொன்ன முதல் பதில், கொசு மேட்டு, கொசு அந்த லிக்விட் எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க, அதுலேருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹார்ட்லேருந்து பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு தாக்கத்துலேருந்து தான் நாங்கள் வந்து இயற்கையான மெத்தடில் யூஸ் பண்ணுறோம். அதை உங்களுக்கு வந்து நான் இப்போ சொல்கிறேன். அந்த மெத்தடு அதோடு முடிஞ்சிச்சு. அந்த மாதிரி ஸ்மெல் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு கொசு உள்ளே என்ட்ரு ஆகவே ஆகாது. சூப்பரான மெத்தடு. கடைசியாக இந்த மெத்தடு எப்படின்னு பார்க்கலாம். மூணாவது டிப்ஸு, பிரியாணி இலை 3 எடுத்து நல்லா இது மாதிரி கையில் பிச்சு போட்டுட்டேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு பூண்டு தோல், அந்த பூண்டு மேலே இருக்கக்கூடிய அந்த தோல்களை வந்துட்டு நம்ம இது மாதிரி பிச்சு போட்டுக்கலாம். இந்த மெத்தடு வந்து இப்போ ரொம்ப சூப்பரான ஒரு பண்டைய காலத்து மெத்தடு தான் இதுவும் பார்த்தீங்கன்னா. அடுத்ததாக இதுக்கு மேலே இது நல்லா தக தகன்னு எரிகிறதுக்காக ஒரே ஒரு கற்பூரத்தையும் போட்டேன். கற்பூர வாசனைக்கும் கண்டிப்பாக கொசு வராதுங்கிறது ஒரு சயின்டிஃபிக்கில் ப்ரூவான ஒரு விஷயந்தான். இதை வந்து இப்படி நம்ம நல்லா பற்ற வச்சதுக்கப்புறமா இந்த தூளுகள், அந்த சாம்பல்கள் எல்லாமே ஒன்று கூடி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதிரி விளக்கெண்ணெய் கேஸ்டர் ஆயில் ஊற்றிக்கிட்டு இதில் வந்து நம்ம திரியை வச்சு கொளுத்தி விட்டோம் அப்படின்னா சூப்பராக நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். இதுலேருந்து அந்த கற்பூரத்துலேருந்து பிரியாணி இலைகள்லேருந்து வரக்கூடிய வாசனைக்கு நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது. ஆனால் கொசுக்களுக்கு சுத்தமாகாது. இந்த மெத்தடை நான் வந்து ரொம்ப நாளாகவே நாங்கள் இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். 5 to 6 மணி இந்த டைமில், ஈவினிங் டைமில் இந்த மாதிரிட்டு நம்ம கொளுத்தி எந்த இடத்துலலாம் கொசுவோட என்ட்ரன்ஸ், வீட்டோட ஜன்னல், வீட்டோட அந்த என்ட்ரன்ஸில் இதை வந்து பற்ற வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு விளக்கு பற்ற வைக்கிற மாதிரி தான். ரொம்ப வந்து இதுக்காக ரிஸ்க் எடுக்கிறதுலாம் இல்லை. அந்த நம்ம எரிஞ்ச அந்த சாம்பலில் இருக்கக்கூடிய ஆயிலோட சேர்த்து அந்த திரியை நல்லா நனைச்சிட்டு இது மாதிரி பற்ற வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு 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 சயின்டிஃபிக்காக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த கற்பூரமும் அந்த பிரியாணி இலையில் இருக்கக்கூடிய அந்த வாசனை வந்துட்டு நமக்கு ஒரு அமைதியை உண்டாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கொசுகளுக்கு இது கண்டிப்பாக ஆகவே ஆகாது. இந்த 3 மெத்தடில் நீங்கள் எதை வேணாலும் ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி கொசு மேட்டு, அந்த கொசு லிக்விட் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப டேஞ்சர். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், இல்லாட்டி டேக் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.